கடன் அப்படின்றத நிவர்த்தி பண்ண போறாரு அப்படின்னா, அவங்களோட எதிரிகள் அப்படிங்கிறவங்கள காணாம போக வைக்க போறாரு அப்படின்னு சொல்லணும். சமுதாயத்துல ஒரு அவப்பேரு, அவ சொல்லு, பிள்ளைங்களால ஒரு அவமரியாதை. இப்ப சனி பகவானே சகாய சனியா வந்து உங்களுக்கு நிறைய சகாயங்களை செய்ய போறாரு இந்த ரெண்டரை வருஷமும். அப்ப செல்வாக்கும் அதிகமாகும், சொல்வாக்கும் அதிகமாகும். இப்ப நிறைய மகர ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, ஃபிளாட் வாங்குவீங்க. மகர ராசி அன்பர்கள், பொதுவாக மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் எந்த பாவத்தில் வந்து உட்கார்றாரு அப்படின்னா மிதுனம் உங்களுக்கு ஆறாம் பாவம். ஆக ஆறாம் பாவத்தில் வந்து குரு பகவான் உட்கார்றாரு. இந்த குருவை என்ன சொல்றாங்க அப்படின்னா ரோக குரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரோக குரு அப்படின் போது யாரும் பயப்பட வேண்டாம், அவர் என்னங்க நோயெல்லாம் கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையாதுங்க, நோயெல்லாம் நிவர்த்தி பண்ணுவார். பொதுவா இந்த ஆறாம் பாவம் அப்படின்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த பாவத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க அவங்களோட கடன் அப்படின்றத நிவர்த்தி பண்ண போறாரு அப்படின்னா, அவங்களோட நோய் அப்படின்றத நிவர்த்தி பண்ண போறாரு, அவங்களோட எதிரிகள் அப்படிங்கிறவங்கள காணாம போக வைக்க போறாரு அப்படின்னு சொல்லணும். ஆஹ் மகர ராசி அன்பர்கள் ஏழரை நாட்டு சனியிலிருந்து இப்பதான் மீண்டு வந்திருக்கீங்க. நிறைய கஷ்டப்பட்டாச்சு ஏழரை நாட்டு சனியில. ஆஹ் பெரும்பாலான மகரம் வந்து பாத்தீங்கன்னா பட்ட கஷ்டம் அப்படின்றது அலாதி அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பாருங்க வீடு இழந்தாங்க, குடும்பத்தை இழந்தாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள டிவோர்ஸ் நடந்துச்சு, சமுதாயத்துல ஒரு அவப்பேரு, அவ சொல்லு, பிள்ளைங்களால ஒரு அவமரியாதை, ஆஹ் உடல் ரீதியான நிறைய முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா எலும்பு சார்ந்த உபாதைகள், படுத்த படுக்கையானது, வீட்டுல முடங்குந்து, இப்படி நிறைய விஷயம் இருந்து இருக்கதான் செஞ்சுச்சு. ஆனா இப்ப அதுல இருந்து வெளியே வந்துட்டீங்க, வெளியே வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை நாட்டு சனி விட்டுட்டு போயிட்டாரு. இப்ப சனி பகவானே சகாய சனியா வந்து உங்களுக்கு நிறைய சகாயங்களை செய்ய போறாரு இந்த ரெண்டரை வருஷமும். அதுக்கும் மேல குரு பகவான் ரோக குருவா இருந்து அவரே வந்து பாருங்க அவர் ஏற்படுத்தின அத்துணை பிரச்சனைகளையும் அவரே வந்து கிளியர் பண்ணிட்டு போக போறாரு. அவரு கொஞ்சம் நெஞ்சம் சொச்சம் விட்டுட்டு போனாலும் அதை குரு பகவான் கிளியர் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக ரோக குருவா இருக்கவர் உங்களுக்கு ருண ரோக சத்ருக்களை வந்து காணாம போக வைக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ரோக குருவா இருந்து அவரோட பார்வை அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா, அவரோட பார்வை ரெண்டாம் பாவத்தை பார்க்குது. அந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால மகர ராசி அன்பர்கள் கொஞ்ச நாளா வந்து பாருங்க நம்ம சொல்லுக்கு பெருசா வா இது இல்லை, மரியாதை இல்லை, அது ஏழரை நாட்டு சனியினால சனியினால இப்ப உங்களோட சொல்லுக்கு ஒரு பெரிய மரியாதை அப்படின்றது இருக்கும், அங்கீகாரம் அப்படின்றது இருக்கும். அப்ப ஆக உங்களோட வந்து பாருங்க சொல்வாக்கு அப்படின்றது அதிகம் ஆகும். அப்ப செல்வாக்கும் அதிகமாகும், சொல்வாக்கும் அதிகமாகும். அதாவது சொல்வாக்கும் ஆஹ் மிகுதியாகும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாம் நிலைச்சிருக்கும். குடும்பத்துல பெரிய பெரிய பஞ்சாயத்துலாம் காணாம போயிடும். ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க, பெருமளவு குறைஞ்சிடும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவரு ஆஹ் ரோக குருவா இருந்து பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பாக்குறார். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறதுனால தொழில வந்து பாருங்க ச ஏழரை நாட்டு சனியில இழந்த தொழிலை இப்ப நீங்க திருப்பி ஆரம்பிப்பீங்க.
திருப்பி மீண்டெழுவீங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? தொழிலில் நிறைய பேருக்கு வந்து பாருங்க முன்னேற்றம் மேன்மை வரும். அப்போ நான் தொழிலே மொத்தமாக மூடிட்டேங்க, நான் வேலைக்கு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த காலகட்டம் நீங்கள் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு நல்ல காலகட்டம். தொழில் நல்லா ஆரம்பிக்கணும் அப்படின்னா நல்லா தெரிஞ்ச தொழிலை செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருசாக பார்ட்னர்ஸு அப்படின்றது போட வேண்டாம். முன்ன வந்து ஏழரை நாட்டு சனியில் நிறைய பேருக்கு பார்ட்னர்ஷிப்னால தான் பிரச்சனையே வந்துச்சு நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இல்லைங்களா? அப்போ பார்ட்னர்ஸை போடுறீங்க அப்படின்னா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக போட்டுக்கோங்க. நீங்களே நிறைய அடிபட்டுட்டீங்க, இருந்தாலும் வேலையை விட்டு தூக்கப்பட்டவங்க இப்போ புதுசாக நாங்கள் வந்து ஒரு இடத்துல தாங்க வேலை செய்கிறோம் அப்படின்னா முன்ன செஞ்சு இந்த வேலையை விட சூப்பரான வேலை அப்படின்றது கிடைக்கும். ஆக மொத்தத்தில் வந்து பாருங்க, நீங்கள் சுய தொழில் செய்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு இடத்துல ஒரு ஸ்தாபனத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பாருங்க ஒரு நல்ல ஒரு ஸ்தாபனம் இல்லைங்க, இன்னும் வேலை தேடிட்டே தான் இருக்கும் கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு நல்ல இடத்துல வேலை அப்படின்றது கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு இடத்துல சாதா வேலை தாங்க செஞ்சுட்டு இருக்கேன், அதுவும் ஏழரை நாட்டு சனியில் கஷ்டப்பட்டு அந்த வேலையை விட்டுறக்கூடாதுன்னு செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு அதுக்கு தகுதி இருக்குது அப்படின்னா சுய தொழில் ஆரம்பிக்கலாம். நடுவில் மூடிட்டே இப்போ ஆரம்பிக்கலாமா அப்படின்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு நல்ல தெரிஞ்ச தொழிலை நீங்கள் ஆரம்பிங்க. ஆக இந்த ரோக குரு தொழிலில் கண்டிப்பாக ஒரு மேன்மை முன்னேற்றம் அப்படின்றத கொண்டு வருவார், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி ரோக குருவாக இருந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறாரு. இந்த பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு சுப விரயம் அப்படின்றது வரும். அப்போ நிறைய மகர ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, ஃப்ளாட் வாங்குவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்குவீங்க, டூ வீலர் வாங்குவீங்க, பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைப்பீங்க, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குவீங்க, பிள்ளைங்களுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுவீங்க, கல்யாணம் பண்ணுவீங்க. இப்படி சுப நிகழ்ச்சி சுப செலவு அப்படின்றது நிறைய மகரத்துக்கு உண்டுங்க. கவலைப்படவே வேண்டாம். ஆல்ரெடி சனியும் நல்லது செய்ய போறாரு, குருவும் நல்லது செய்ய போறாரு. அதுக்கு மேலே ராகு ரெண்டாம் பாவம், கேது எட்டு, இது நம்ம பெருசாக யோசிக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ராகு மேலே குரு பார்வை இருக்குது, கேது எட்டு அப்படின்றது நம்ம சின்ன பரிகாரம் மூலியமா நிவர்த்தி பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா, நம்ம தெருநாய்களுக்கு உணவளிக்கிறோம் அப்படின்னாலே போதுமானதுங்க. கேது வந்து ரொம்ப சந்தோஷம் அடையிடுவார். புரி புரியுதுங்களா? சந்தோஷம் ஆயிடுவார். அப்போ தெருநாய்களுக்கு உணவு கொடுக்கலாம், இல்லை பசுவுக்கு உணவு எடுக்கலாம், உணவு கொடுக்கலாம், இல்லைன்னா பட்சிகளுக்கு உணவு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது ஒன்பது கிரகங்களையும் பசிஃபை பண்ணக்கூடிய விஷயங்க. பொதுவாக இந்த பசுவுக்கு உணவு கொடுக்கறது அப்படின்றது வந்து பாருங்க, பசுவில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, முப்பத்து முக்கோடி தேவர்களும் பசுவினுள் அடங்கும், அடக்கம் அப்படிம்பாங்க. ஆக முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அங்கே இருக்காங்களாம். அப்போ நம்ம கொஞ்சம் ஏதாவது சாப்பிட கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு நாலு பேர் கூடவா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நாலு பேர் கூடவா நம்மளை வாழ்த்த மாட்டாங்க. அட விடுங்க, நாங்கள் அதெல்லாம் நம்புறது இல்லைங்க, ஒரு பசுவில் எங்கே போய் முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் இல்லை, நம்ம இந்த விதத்தில் நினைக்கலாம். அதாவது நம்ம ஒரு உயிருக்கு உணவு அப்படின்றது கொடுக்குறோம், அந்த உயிர் அந்த உணவை சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக நம்மளை வாழ்த்த தானே செய்யும், நம்மளை சபிக்க போகிறது இல்லை இல்லைங்களா? அந்த ஆங்கிளில் நீங்கள் கொடுக்கலாம். சரி, பசுவுக்கு உணவு கொடு அப்படின்னு சொல்லிட்டீங்க, என்ன உணவு கொடுத்தா நம்மளுக்கு நல்லது அப்படின்னா இப்போ இந்த கேத்துவை கொஞ்சம் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி கொடுக்கலாம். அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெறும் வந்து கொள்ளு கொடுத்தா அது சாப்பிட்றது இல்லை. நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு தோலோட நைட்டே ஊற வச்சுடுங்க. ஒரு ரெண்டு டம்ளர் உளுத்தம்பருப்பு, ஒரு கால் டம்ளர் கொள்ளு போட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை அரைச்சி கஞ்சி பண்ணிடுங்க.
வெல்லம் போட்டு நல்லா கஞ்சி போட்டு கொஞ்சம் தேங்காய் துருவி அதில் போட்டுட்டு நல்லா ஆறுன பின்னாடி ஒரு அஞ்சு ஆறு வாழைப்பழத்தை போட்டு அந்த கஞ்சி கொண்டு போய் பசுவுக்கு கொடுக்கலாம். இது நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்கும் மகரத்துக்கு. சரி, அதுக்கும் மேலே நம்ம இந்த குரு நல்லா இருக்காரு, எல்லாமே நல்லா இருக்கு. பொதுவாக வந்து இந்த பெயர்ச்சிகளில் வந்து பாருங்க, எல்லா பெயர்ச்சியும் சூப்பர் டூப்பராக இருக்கிறது ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாத்துக்கு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா மகரம் தான் சொல்லலாம். ஆக மகரம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஆனால் என்ன நல்லா இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிபாடு, ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்ல தானே செய்வோம். அந்த விதத்தில் மகரம் நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டா நல்லது அப்படின்னா, இந்த கோவிந்த் அரக்கோணம் பக்கத்தில் இந்த கோவிந்தவாடி அப்படின்னு ஒரு குரு ஸ்தலம் இருக்குங்க. அங்கே ஈசன் இருப்பார், அம்பிகை இருப்பா, குரு இருப்பார். அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு, அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு, குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது உங்களுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்கும். சரிங்களா? அதுக்கும் மேலே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ தான் ஏழரை நாட்டு சனி விடுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஏழரை நாட்டு சனி விட்டுட்டு போயிருக்கு அப்படின்றதுனால ஒரு முறை முடியும் அப்படின்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு அங்கே தர்பாரண்யேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு, அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு, ஈசனை பார்த்துட்டு வர்றது அப்படின்றது நம்மளுக்கு நிறைய ஒரு மாற்றம் அப் முன்னேற்றம் அப்படின்றத ஏற்படுத்தும். இப்போ நிறைய பேர் யோசிப்பாங்க, சனிப்பெயர்ச்சி நம்ம சனிப்பெயர்ச்சி இப்போ தான் இருக்குது, அங்கே திருநள்ளாறு போனால் எப்படிங்க சரியான கூட்டம் நிற்குமே, அஞ்சு தெரு கூட்டம் நிற்கும், உண்மைதான். அந்த மாதிரி நிற்குமே அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இது வந்து பாருங்கள், திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் தான் இப்போ சனிப்பெயர்ச்சி நடந்திருக்கு. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனிப்பெயர்ச்சி. ஸோ நம்ம பெருசாக அதை யோசிக்க வேணாம். அங்கே ரஷ் நிறைய இருக்காது. நீங்கள் ஈஸியாக போயிட்டு ஈசனை, அம்பிகையை, சனீஸ்வரனை பார்த்துட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இது ஒன்று பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நம்ம நீங்கள் மகரம் சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்றதுனால நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது, அதை பாராயணம் பண்ணுறது உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.